கங்கனபதய நம ஸ்ரீ குருபியோ நம அக்டோபர் 1 ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் கன்னியமாசம் பதிரபதம் புரட்டாசி பதினைந்தாம் தேதி பிறை வளர்ப்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து வருஷ கார்காலம் மழைக்காலம் அயனம் தக்ஷினாயனம் சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது திதி சுக்லபக்ஷ நவமி இரவு ஏழு ஒன்று வரை அதன் பின்னர் தசமி நட்சத்திரம் பூராடம் காலை எட்டு ஆறு வரை அதன் பின்னர் உத்திராடம் யோகம் அதிகாண்டம் காலை பன்னிரண்டு முப்பத்தி மூன்று வரை அதன் பின்னர் சுகர்மம் கரணம் பாலவம் காலை ஆறு முப்பத்தி ஒன்பது வரை அதன் பின்னர் கௌலவம் இரவு ஏழு ஒன்று வரை அதன் பின்னர் தைதுளை வாரம் புதன்கிழமை சௌமிய வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஆறு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது முதல் ஏழு பதினொன்று வரை சுபமான காலம் அமிர்த காலம் காலை இரண்டு முப்பது முதல் நான்கு பத்து வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதிமூன்று வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி எட்டு முதல் இரண்டு நாற்பத்தி ஏழு வரை கோதூழி முகூர்த்தம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆறு இருபத்தி மூன்று வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி நான்கு முதல் பன்னிரண்டு இருபத்தி இரண்டு வரை சூரிய ராசி சூரியன் ராசியில் சந்திர ராசி அக்டோபர் ஒன்றாம் தேதி பிற்பகல் இரண்டு இருபத்தி ஏழு வரை தனுசு அதன் பின்னர் மகரம் நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை ராகுகாலம் காலை பதினொன்று ஐம்பத்தி எட்டு முதல் ஒன்று இருபத்தி ஏழு வரை யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை குளிகை காலை பத்து இருபத்தி ஒன்பது முதல் பதினொன்று ஐம்பத்தி எட்டு வரை வாரசூலை வடக்கு பரிகாரம் பால் பாண்டிகை மற்றும் விரதங்கள் மகாநவமி ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை கேதார கௌரி விரதம் ஆரம்பம் புதன்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை புதன் மற்றும் ஹோரை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை குருஹோரை பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் ஹோரை மாலை நான்கு முதல் ஐந்து மணி வரை குரு ஹோரை இரவு ஏழு முதல் பத்து மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திர ஹோரை திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் குழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்ரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्यब्रह्मणः कल्पे, वैवस्वत वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಕಂಡೆ, ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾಪ್ತೆ, ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ವರ್ಷಋತ ಕನ್ಯಮಸುಕ್ಲಪಕ್ಷೆ ನವಮ್ಯಾ ಶುಭೋದಿ ಅದನ್ ಪಿನ್ನರ್ தசமியா வாசர சௌமியசரயுத்தையூர்ஷாடன அதன் நாம நாம கரண அதன் பிநர் உத்தராஷாட ஆதிண்டுக்துத்தையம் அது பிநர் கௌலவகவிசிஷ்ட अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां स्थैर्य, वीर्य, विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपाल सिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग అభివృద్ధి సమస్త మంగళ సమస్తమంగళవ్యాప్త్యర్థం శరీరే వర్ధమానకాలు వర్ధిషమాన సకల రోగ పరిహార ద్వార క్షిప్ర ఆరోగ్య సౌఖ్యం సిద్ధ్యర్థం అనుగ్రహ అనుగ్రహసిద్ధ్యర్థం కులదేవత అనుగ్రహసిద్ధ్యర్థం గృహస్ ఆరాధ్యమాన దేవతసిద్ధ్యర్థం ఓం పూర్ణమద पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्तिः शान्तिः शान्तिः